தூத்துக்குடி மாவட்டம் நம்ம கழுகுமலையிலேருந்து கயத்தாறு போகிற டபுள் வே ரோடு. இது வந்து பைபாஸ், டபுள் வே பைபாஸில் ரோடு ஃபேஸில் ஒரு தோட்டம் பார்க்க வந்திருக்கோம். ஒரு சூப்பரான ஒரு தோட்டம். நமக்கு இங்கேருந்து கரெக்டாக கயத்தாறு வந்து ஒரு 8 கிலோமீட்ரு. இந்த தோட்டத்துலேருந்து கரெக்டாக நம்ம கயத்தாறு போகணுன்னா 8 கிலோமீட்ரு. ஒரு சூப்பரான தோட்டம். ரோடு ஃபேஸ்லேயே நமக்கு ரோட்டை விட்டு இறங்குனதுமே தோட்டம் தான். நமக்கு ரோடு முகப்பு வந்து ஒரு 800 அடி இருக்குது. சுற்றி பென்சிங் அடிச்சிருக்காங்க. பக்கத்தில் எல்லாமே கிராமம். திருமங்கலங்குறிச்சி, வெள்ளாளங்கோட்டை, இங்கிட்டு பார்த்துக்கிட்டா வடக்கு இழந்தகுளம், தெற்கு இழந்தகுளம், அப்படியே கயத்தாறு. கயத்தாறு கரெக்டாக 8 கிலோமீட்ரு. நம்ம பார்க்க வந்த தோட்டம் இதுதான். நல்லா சூப்பரான ஒரு தோட்டம். சுற்றி பென்சிங் அடித்து நல்லா இருக்குது. செவ்வல் தரை, இந்த தரை வந்து செவ்வல் பூமி. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ரோடு ஃபேஸ்லேயே தோட்டம் அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாக சொட்டு நீர் பாசனம். தென்னம்பிள்ளை கொஞ்சம் இருக்குது, தென்னம்பிள்ளை போட்டிருக்காங்க. ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. உள்ளே வந்து நமக்கு ஒரு மாட்டு தொழுவு இருக்குது, ஒரு வீடு இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் கிணறு, போரு எல்லாமே இருக்குது. விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எலுமிச்சை போட்டிருக்காங்க, கொய்யா போட்டிருக்காங்க, மிளகா போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு பூசணி, சாம்பார் பூசணிம்பாங்க, அது போட்டிருக்காங்க. சொட்டு நீர் பாசனம் தான் எல்லாமே. கிணறு நமக்கு வந்து 40 கசம் கிணறு இருக்குது. விவசாயம் பார்க்கறதுக்கு நல்ல இடம். செவ்வல் பூமி தான். விவசாயம் பார்க்கலாம். நல்லா விவசாயம் பார்க்க ஆர்வம் உள்ளவங்க யாரும் இடம் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த இடத்த எடுத்து போடலாம். வருஷத்துக்கு நல்லா விவசாயம் பார்க்க தெரிஞ்சு, பயிர் வைக்க தெரிஞ்சு நல்லா விவசாயம் பார்த்தா வருஷத்துக்கு ஒரு 4 லட்ச ரூபா நம்ம எடுக்கலாம். அதுபோக கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை எல்லாம் போடலாம். ஏற்கனவே ஓனர் வந்து உள்ளே ஒரு 3-4 பசுமாடு வச்சுருக்காரு. கொஞ்சம் நாட்டுக்கோழி இருக்குது. இதில் ஏற்கனவே ஒரு ஆள் வேலைக்கு இருக்காங்க. ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி, நல்ல தோட்டம், ரோடு ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. இங்கே நடப்பு வந்து ஒரு ஏக்கர் வந்து ரோடு மேலே ஒரு ஏக்கர் 25 லட்ச ரூபாய்க்கு போய்கிட்டு இருக்கு. இவர் வந்து ஏக்கர் 20 லட்ச ரூபா கணக்கு தான் சொல்கிறாரு. அதுபோக நல்லா செலவு பண்ணியிருக்காரு. கிணறுலாம் இவர் தான் அடிச்சிருக்காரு. போர் போட்டிருக்காரு, கிணறு அடிச்சிருக்காரு. இது ஒரு வேலையாள் பார்க்குறதுக்கு நம்ம ஆள் போட்டு பார்த்தோம் அப்படின்னா இதில் தங்குறதுக்கு ஒரு வீடு, பக்கத்துலேயே நமக்கு பண்ணை, ஒரு மாட்டு பண்ணை, மாட்டுத்தொழுவு இருக்குது. மேலே ஒரு சிசிடிவி கேமரா கூட மாட்டி வச்சுருக்காரு. ஒரு சூப்பரான ஒரு தோட்டம் ஃபுல்லாக. அதுபோக கோழி நிறையா வளர்க்குறாரு. எல்லாமே ஓனர் தான் வளர்க்குறாரு. வேலைக்கு ஆள் போட்டு வச்சுருக்காங்க. ஒரு நல்ல தோட்டம். இது மாட்டு தொழுவு. பசு மாடு ஒரு 3 மாடோ 4 மாடோ வச்சுருக்காரு.
ஒரு நல்ல தோட்டம், நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல செவ்வல் பூமி. இது வந்து ஏக்கர் இங்கே நடப்பு வந்து 25 போகுது. ஆனால் ஒரு 20 தான் சொல்லுதார் ஒரு ஏக்கரு. விவசாயம் பார்க்கலாம். அந்த இடத்துல வந்து விவசாயம் மட்டும் பார்க்கலாம். பக்கத்துலேயே நமக்கு வந்து ஒரு பால் பண்ணை பூத்து, அமளி டேரி இது இருக்குது பக்கத்துலேயே. இது கொய்யா கன்று போட்டிருக்காங்க. அது கிணறு. நல்லா இருக்குது தோட்டம். இப்போ தான் உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க, எல்லாமே வச்சு உருவாக்குறாங்க. நல்லா ஒரு ஒரு தென்னந்தோப்பு வச்சு நல்லா உருவாக்கலாம். நல்ல ப்ராப்பர்ட்டி. சுற்றி பென்சிங் போட்டாங்க. நமக்கு வந்து இடத்த சுற்றி பென்சிங் போட்டாங்க. ஃப்ரீ சர்வீஸோடு இருக்குது. கிணறை பாருங்கள், 40 கஜம் இருக்கும் கிணறு வந்து. கிணறு இப்போ தான் ஓனர் தான் அடிச்சிருக்காரு. நமக்கு இடத்துக்கு பின்னாடியே கம்மாய் இருக்குது. தண்ணிக்கு எப்போவுமே பஞ்சம் கிடையாது. தண்ணி எப்பவும் செழிப்பாக இருக்கும். நெல் கூட இதில் போட்டு எடுத்திருக்காரு. நமக்கு 2 போரும் இருக்குது. கிணறு போக 2 போரும் போட்டு வச்சுருக்காரு. சுற்றி பென்சிங் போட்டு வச்சிட்டாரு. மொத்தத்தில் விலை வந்து அவர் எல்லாமே சேர்த்து 1.5 கோடி சொல்லுதாங்க. நேரில் வாங்க, பேசிக்கலாம் ரேட்டு. கிணற பாருங்கள், தண்ணிலாம் நல்லா மேலே இருக்குது. நீர்மூழ்கி மோட்ரு போட்டிருக்காரு. கிணறு இவர் இடமா வாங்கி இவ்வளோ தூரம் செலவு பண்ணி வச்சுருக்காப்புல. சுற்றி பென்சிங் தான், இடத்த சுற்றி பென்சிங் தான். மொத்தம் 5 ஏக்கர் 35 செண்டு வரும் இடம் வந்து. ரோட்டு மேலேயே நமக்கு தோட்டம் அமைஞ்சிருக்கனால நல்ல இடம். உள்காடே பார்த்திங்கன்னா உள்ளே கிடக்கிறதே 10 லட்சம் 15 லட்சம்னு சொல்கிறாங்க. இது ரோடு பேஸ்லேயே இருக்குது. மொத்தத்தில் எல்லாம் சேர்த்து 1.5 கோடி சொல்லுதாரு. நேரில் வாங்க, இடத்த பாருங்கள். பிடிச்சதுன்னா நம்ம ரேட்டு பேசிக்கலாம். நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. கோழி பண்ணை, ஆட்டு பண்ணைலாம் போடலாம். உள்ள ஒரு ஃபேமிலி தங்கிறதுக்கு வீடு நல்லா இருக்குது. நல்ல சொத்து, செவ்வல் பூமி. நேரில் வாங்க. நம்ம நம்பர் வந்து மேலே ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வாங்க. பிடிச்சதுன்னா ரேட்டு பேசிக்கிடுவோம். தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு பக்கம் கழுகுமலைக்கும் கயத்தாருக்கும் போகிற road, double way road. Road மேலே இடம் இருக்குது. ரோடு ஃபேஸ் வந்து 800 அடி இருக்குது. ரோட்டு முகப்பு 800 அடி இருக்குது. கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வாங்க. பிடிச்சதுன்னா ரேட்டு பேசிக்கலாம். Thank you.